அனைவருக்கும் வணக்கம். நான் கிருஷ்ணா. இன்றைக்கு எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாணத்தில் எங்கேடா
மாமா வீட்டை நிற்கிறோம்.
ஓ மாமா விட்டு நிற்கிறோம். சரி, மாமாண்டா இந்த அண்ணா விட்டு நிற்கிறோம். வந்து நேற்று இப்போ லாஸ்ட்டாக போட்ட வீடியோவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு அக்கா ஒரு ஆள் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தா இந்தியாவில் இருந்து, தம்பி நீங்கள் உங்களோட ஊரில் வந்து பிரியாணி எப்படி செய்வீங்க அப்படின்றத ஒரு வீடியோ எடுத்து காட்டுங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இன்றைக்கு தான் அந்த கமெண்ட் பார்த்தேன். அப்போ நாங்களும் இன்றைய ஃப்ரீயாக இருந்தோடைய இன்றைக்கே அந்த வீடியோவை செய்வோம் அப்படின்னு சொல்லி போட்டு வழுக்கிட்டோம். என்னென்னா இப்போ பிரியாணி தான் செய்யாண்டு வழுக்கிறோம். ஆனால் அது எப்படி வருமெண்டு அதுக்கு நாங்கள் கேரண்டி பண்ண மாட்டோம். சரியோ, பிரியாணி அப்படின்ற பேர்லாம் நாங்கள் செய்ய போகிறோம். ஸோ இதை பார்த்து யாரும் நீங்கள் பிரியாணி செய்ய வேண்டாம். பிரியாணி எப்படி செய்கிறோம், நாங்கள் எப்படி செய்கிறோம் அப்படின்றத உங்களுக்கு காட்டுறோம். சரிதானே? மெயினாக வந்து களத்தில் நிற்கிறது இன்றைக்கு யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் பழமையாக பார்த்துருப்பீங்க. தம்பி யார் இவரும் மற்ற எங்கே வாங்க இங்கே சகோதரம் இவா எங்கட சின்னக்கா. சரி, அப்போ இவ ரெண்டு பேரும் தான் இன்றைக்கு இந்த பிரியாணியும் செய்ய போயினோம். ஸோ ஏற்படக்கூடிய விபரீதத்துக்கு பொறுப்பு இவ ரெண்டு பேரும் தான். சரிதானே? அப்போ வந்து என்னென்ன என்ன மாதிரி செய்வோம் அப்படின்றத உங்களுக்கு காட்டும். சரியோ? இப்போ முதலாக வந்து என்னென்ன சாமான் நாங்கள் எடுத்து வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லி பாருங்கள். சரியோ? பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுக்கு பெரிய ஒரு டீமே இருக்குது தின்றாங்கன்னு சொல்லி. அதனாடி நாங்கள் இப்போ ஒரு
பெரிய ஆளோட நிற்கிறேன், மறைஞ்சு நிற்கிறேன்.
ரெண்டு கிலோ பிரியாணிக்கு ஏற்ற மாதிரி தான் நாங்கள் செய்ய போகிறோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் என்ன பாருங்க, இது ரெண்டு கிலோ சிக்கன் வாங்கி வச்சுருக்கோம். சரி, அது வந்து சிக்கன் மசாலா தூள் வந்து பிரட்டிட்டோம். என்னென்ன போட்டு பிரட்டினீங்க
மஞ்சள்,
சொல்லுங்க? மஞ்சள்
சொல்லுங்க.
சொல்ல, மஞ்சள்
உப்பு, மஞ்சள், மற்ற மசாலா தூள்
என்ன நீ கேட்டு சொல்கிற?
எல்லாமே கட்டு
ஆ, மஞ்சள் உப்பு மற்ற பிரியாணி மசாலா தூள் எல்லாம் போட்டு வந்து சிக்கன் பிரட்டி வச்சிருக்கு. சரியோ? அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கால வந்து ரெண்டு கிலோ அரிசி இருக்குது. என்ன பிரச்சனைன்னு சொன்னால் பாஸ்மதி அரிசி வந்து கொஞ்சம் விலை கூட, அதாடி வந்து கீரிச்சம்பா தான் வாங்கியிருக்கிறோம். அப்படி எங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கால ரம்பையில் தேசி காதல் இருக்குது, மற்றது வெங்காயம் இருக்குது.
வடிகட்டுங்க.
அப்படி அங்கால தக்காளி பழம் வடியை வடியை அப்படியே வைங்க, அப்புறம் வடி பழைய பழைய வடின்னு தெரிஞ்சிடும். மற்றது ரஜ்ஜி சரக்கு பேக்கெட் இருக்குது.
பிரியாணி மசாலா காட்டல,
அப்புறம் வந்து என்ன,
இது என்ன இஞ்சி?
பிரியாணி இது இஞ்சியும்
ஆ இது இஞ்சி முள்ளி பூண்டு போட்டு அரைச்சி வச்சிருக்கு. சரி, அங்கால வந்து இது என்ன சீனியோ என்னடா உப்பு.
உப்பு உப்பு சிரி போடுறது
சரியா? அப்போ இவ்வளோ தான் எங்களோட சா பிரியாணி போட போகிற சாமான்.
தூள் காட்டல. நெய் நெய்
அப்புறம் நெய் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த பொட்டில் உடைச்சி வந்து இதுக்கு விட்டு வச்சுக்கோங்க சொன்னால் கட்டிக்கு அந்த லைட்டாக அடுப்பில் சூடு காட்டியிருக்கு.
போத்த விட
அப்படியே இது கராம்பு நான் கருவா ஆ கருவா கருவாவும் இருக்குது. சரியோ? இவ் இவ்வளோத்தையும் போட்டு தான் நாங்கள் இப்போ இந்த பிரியாணியை வந்து செய்ய போகிறோம்.
ஏலக்காய்
சரியோ?
என்ன காட்டுறது தங்க?
எல்லாம் காட்டு தேவையில்லடியப்பா செய்யுங்கோடி.
ஆ
முதலாக பார்த்தீங்கன்னு சொன்னால் நெய் விடணும். சரியோ? இப்போ நெய் தான் விடுறான். சரியோ? விடுங்கோ. நெய் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வாசத்துக்காண்டியோ விடுறது.
நல்ல வாசமா தான் இருக்கு.
எனக்கு மணக்கு.
போடா, அது கொஞ்சம் நேரம் சில தான் மணக்கும். நல்லா கிளியர் ஆகிடா.
அடுத்து என்ன விடணும்?
ஆ, அடுத்த எண்ணெய் விடணுமாம்.
எண்ணெய் விடுங்கோ. பார்த்தீங்கன்னு சொன்னால் முதலாவது வந்து நாங்கள் என்ன எண்ணெயும் நெய்யும் போட்டு வந்து லைட்டாக சூடாறிட்டு சரியோ. இப்போ வந்து அடுத்து என்ன செய்யணும்னு சொன்னால் அந்த கராம்பு இருக்குது தானே, அந்த கராம்பையும் வந்துட்டு அதுக்குள்ளே போட்டு என்னதுக்காண்டிடா?
வாசத்துக்கு
ஆ ஒரு வாசத்துக்காண்டியா சரியோ. அப்போ இந்த கராம்பையும் போட்டு நாங்கள் இப்போ ஒருக்கா சூ சூடு ஆட்டுவோம் சரியோ.
அடுத்த வெங்காயமா
ரைட், அடுத்து வெங்காயம் சரியோ. வெங்காயத்தை நான் போடணுமே. ஆ
அப்படியே காட்டு காட்டு
அப்படியே கொட்டுங்க, அப்படியே கொட்டுங்க.
காட்டு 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 ஏத்தி காட்டு.
அணு கட்டையில போடலாங்க.
யார் உயரத்துக்கு சரி, அதை வாங்கணும்.
ரைட், அப்படியே வெங்காயத்தை போட்டு வதக்குங்கோ.
அடுப்பு போ, அடுப்பு கொஞ்சம் கொடுக்காட்டா.
இப்போ இந்த வீடியோவில் உள்ள விஷயம் என்னென்னா, ஒருத்தருக்கு வந்து சமையல் ஒழுங்காக தெரியாது. அப்போ அது இடக்கிட சில விஷயங்களை கேட்டு தான் செய்வோம் சரியோ. இப்போ இவர் வந்து இவரை பிடிச்சிருக்க என்னதுக்காண்டியே வெங்காயம் வதக்குறக்காண்டி சரியோ.
வெங்காயம் வெங்காயம் இப்ப என்ன நிலையில இருக்கு?
ஏன்னா இவர் இவர் தான் வந்து வெங்காயம் படியாக வதக்குவார். வெங்காயம் இப்போ என்ன நிலைமையில இருக்குது?
வெங்காயம் இப்ப கொஞ்சம் கொஞ்சம் வேகி கொண்டிருக்கிறது.
வெங்காயம் இப்போ நொந்து போய் கொண்டிருக்குதா பாருங்க சரியோ.
நான் இங்கே பேரா கொட்டை கொடுத்துறான்
நல்ல ஒரு வாசம் கொண்டு வருது, நான் உணரக்கூடிய மாதிரி இருக்கு.
அது நாங்கள் விட்ட நெய்யில இருக்கு.
சுமதக்கு வணக்கலையா?
சுமனுக்கு மனக்கேலியா இன்னும் இவனுக்கு இன்னும் மனக்கேலியா?
இது சும்மா உணவு மணக்கலன்ற ரீதியில் கொரோனா வரியாக செக் பண்ண கொண்டு போய். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் வெங்காயம் ஒரு வேக கொண்டு வந்துட்டு அப்படியே இப்போ என்ன செய்ய போறோம்னா தக்காளி பழம் போட போகிறோம் சரி. அதுக்குள்ள அப்படியே தக்காளி பழம் போட போகிறோம். போடுங்க.
தண்ணி
நாண்டி வாங்க, இப்படிதான் குக்கர் ஒளிஞ்சிக்கிறீர்கள் வாங்க. அவளே என்ன குக்கர் ரெண்டு பேர் தான் நின்று பார்த்து நிற்கிறார். தலைவர் கையில் எடுத்துட்டார் போல சமையலையா
ம் பிள்ளையால போயிடும்.
என்ன?
அப்புறம் சாப்பிடலாம் போயிடும், சாப்பிடாம விட்டுருவாங்க. கதைக்கிறாங்களா அப்படி?
ஆளு வீடியோ கொஞ்சம் மக்கப்படுது.
கேமரா
பாருங்க, இப்போ வந்து மூன்றும் கிடந்து வதங்கப்படுது சரியோ. ஒரு சிவப்பு கலராக மாறுதா, தக்காளி
ஆ பேரா
அது தக்காளி பழம்,
பழத்தின கலரில் மாறுதா? என்னண்டு பிள்ளைங்கள் என்னண்டு
தக்காளி பழத்தின் இதுக்கு வந்து இருக்கிறது, வந்து கொண்டு இருக்கிறது.
ஏ வந்து கொண்டிருக்கிறது என்ன கதைகளா அப்பா? அப்படியே
மக்கப்படுறாங்க.
பிள்ளைங்கள் என்னண்டு
இவா வைக்கப்படாத ஒருத்தி.
உனக்கு பக்கம் இல்லையா அப்ப? ஐயோ ஐயோ.
பாலா பம்பு பாலா
பாலா பாலாக்கு பேண்ட்ஸ் கூட்டினாலும் பாலாக்கு இப்போ ஐயோ பாலா பிடிக்கிறாங்க.
பாலா
பாலா பாலா ஹாய் சொல்லுங்க பாலா.
அந்த பொடியமே
ஓகே, அடுத்த இப்போ என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த இது என்னென்றால் அந்த உள்ளியும் இஞ்சியும் போட்டு வந்து அரைச்சி வச்சுக்கோம் சரியா. மிக்சியில் போட்டு அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ அதை தான் போட போகிறோம் சரி. இது என்ன ஃபுல்லாக போடுறதோ?
அவ்வளோ போடுவோம்.
ஃபுல்லாக போடும்.
போடுறேன்.
ஓ போடு, நல்ல ஒரு வாசம் கொண்டு வருது. இப்போ இதை போட இன்னும் வாசம் கூடுமா? ஓ my God, வாசத்தை பார்த்தியோ, நல்ல பட்ட வாசம் கொண்டு வருதான். அதுவே ஒழிச்சு நிற்கிறேன் அம்மா, பொம்பளை பிள்ளை
அதான் ஏண்டி போங்க
பொம்பளை பிள்ளைகள் சமையல் செய்யலாம், ஆம்பளை பிள்ளைகள் ரெண்டு பேர்
அவள்கிட்ட கொடுங்கடா கரண்டியை வச்சு ஆட்டட்டு மனுவே.
கொஞ்சம் கிண்டுங்க, பதமா
ரெண்டு பேர் சேர்ந்து சமையல் செய்யலாம்.
அனு அனுட்ட கொடு கரண்டியை வச்சு ஆட்ட மரியா இல்லை இல்லை பட்டு பார்த்துணுண்டா.
இதம் பதமாக பார்த்து கிண்டுங்க. என்ன கரண்டி பிடிக்கிற திறமை பிள்ளையா கிடக்கு, அம்மா சொல்லித்தாரு இல்லை வீட்டை.
என்ன செய்ய கரண்டி பிடிக்கிற
இவ்வளோ இந்த கொரோனா வந்த அப்புறம் அவள் கொஞ்சம் விலை குறைஞ்சு அவள்கிட்ட. சரி, இப்போ நாங்கள் அப்படியே படிமுறையாக பார்த்துருப்பீங்க. இப்போ அந்த இஞ்சியும் முள்ளியும் போட்டு வந்து திரும்ப அக்கா வதையை கொண்டிருக்கா.
அக்கா வதக்கி கொண்டிருக்கா.
சரி, களமாட்டிலேருந்து அக்கா வதையை கொண்டிருக்கிறா
அக்கா கரண்டி ஸ்டைலா பிடிக்கிறா வீடியோ. நான்
அக்கா.
அதை தான் இடையில அடுப்புல சுட்டாது.
கருவேப்பிலை
சொல்லுங்க.
கருவேப்பிலை ரொம்ப இல்லை
கருவேப்பிலை ரம்பையில் பச்சை மிளகா. சரியா, அப்படியே போட போகிறேன். சரியா போடுங்க.
என்ன பச்சை பச்சை மிளகா வட்டாமே போடுறது?
நீ யாரு கேட்குற? நீ தான் செய்கிற.
அடையா
மாமா நீங்க கருக விடுறீங்களோ?
பக்கத்தை நிற்கிறாண்டியப்பா.
கொஞ்சம் எண்ணெய்
கரையோட கூட கரையோட கூட எண்ணெய் எண்ணெய் பெண் விடுங்க. எண்ணெய் பெண்
எண்ணெய் நான் வதக்குவேன்.
வதக்க விடுங்க கொஞ்சம் பொரியட்டும்.
அவளுக்கு ஒன்றும் தெரியாடா, சும்மா வீடியோ காண்டி கூட்டி வந்து வச்சு கம்பிடுங்க.
இல்லை இல்லை அப்படி இல்லை. இப்போ இது வந்து கொஞ்சம் மிளகாயை கொஞ்சம் வேக விடுறோம் நாங்கள். இப்போ இவாக்கா இந்த விஷயங்கள் கொஞ்சம் விளங்கவில்லை, சும்மா பார்த்து ஸ்டைலுக்கு ஆடிக்கொண்டிருக்கிறா.
ஆ ரைட்டு, மிளகாய வேக விடுறாராமா?
அப்படி
ஆனா இந்த கதவோட முடிக்கிறாது
இந்த கதை நீங்கள் எங்க எடுத்தீங்க?
தானே வரும்.
அது வீடியோ எடுக்கிற அப்புறம் இருக்குது கொஞ்சம்.
யாருக்கு?
அது வெக்கைங்க நிற்க, நீங்கள் வெக்கைங்க நிற்காத பிள்ளைகளை குழந்தைக்கு விட்டா அப்படிதான் இருக்கும்.
அது வைக்கங்க, இங்க வைக்கங்க, இங்க கரெக்ட்.
சரி, இப்போ வந்து என்ன செய்ய போகிறோம்டா, சிக்கன் போட போகிறோம். சரி போடுங்க சிக்கனை. சு மணியாக தான் கிடக்கா பாருங்க, சட்டப்படி இருக்கா
அடுப்பை கொஞ்சம் கூட்டுங்க. அடுப்பை கூட்டுங்க. அடுப்பு மேல மேல சைடு.
மேலே
எங்க வைக்கிறது?
பாருங்க. இப்போ சிக்கன் எல்லாம் போட்டு ஐயோ, இப்போ சிக்கன் இப்போ என்ன சொல்கிறது, எல்லா சேர்வையும் போட்டு இப்போ சிக்கனும் போட்டு பிரட்டுற. சரியோ, களமாட்டிலேருந்து பிரட்டி கொண்டு இருக்காது. என்ன மாதிரி இருக்குது பருவம்?
இப்போ தானே போட்டுனா கொஞ்சம் நேரம் கிடக்கு.
மஞ்சள் தூள் போடுவோமா?
மஞ்சள் தூள் போட்டு கொண்டு இருக்கோம்.
போடுங்க,
மஞ்சள் தூள் போடுற நேரம் பார்த்து எனக்கு ஃபோன் ஒன்று வருது.
அது அப்படியே இருக்கட்டும். போடுங்க. அடுத்த மசாலா தூள் போடுவோமா?
தூவி போ தூவி போட தூவி போடப்பேன்.
ஓமா பெண் போடுற.
அனுவ நான் மசாலா தூள் கொடுக்குற நிற்கிறா அவ்வளோக்கா.
போனா அப்படியே கண்ணிக்கிறோம்.
செயல்முறையில் பார்க்குறேன் சரியாக செய்கிறோம் உண்டு.
எடுக்கிற காலையில மசாலா தூள் போட மாசம் மணிக்குது.
ஆ
சட்டப்படி இருக்குது சேர்வை பாருங்க.
கொல்லனை பிடிச்சி தான் சொல்லி கொண்டு இருக்கிறீர்கள்.
சேர்வை சட்டப்படி இருக்கு. நிறமும் நல்லா இருக்கு, ஆ மனமும் நல்லா இருக்கு.
நிறமும் நல்லா இருக்கு, மனமும் நல்லா தான் இருக்கு.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் தூள் போடுவோம். சரியா, தூள் எத்தனை கரண்டிடா?
ஒரு நாலஞ்சு கரண்டி போடலாம் பாரு.
ஆ நாலஞ்சு. ஏ பாரு, நாலு குட்டுக்கிற நாலஞ்சு கரண்டி போடலாம்.
பெரிய செஃப்.
என்னங்க
டேஸரை பிடிச்சி ஒன்று கிண்டுங்க வாடிவா.
டேஸில் பிடிச்சி கொஞ்சம் சுடுது.
சரி பிடிங்கோ, டேசரை பிடிங்கோ.
ஆனால் இதை பார்க்க மணியாக இருக்கா?
வெறுமா இருக்கிறப்பெல்லாம் போடு.
சட்டப்படி இருக்கா?
இஞ்சி வாசம் அதுதான்.
இன்னொரு கரண்டி போடுவோமா? காணாத மாதிரி இருக்கு.
அந்த இருக்கிறேன் ஐயா.
ரெண்டு பெரிய போடு.
காணாத மாதிரி இருக்கான். ஒரு கரண்டி போடுறாரு தூளா.
அங்கே வேற கொஞ்சம் மேல ஒரே கவனம் இதுலயே கிடக்கு.
மேண்டி எங்காட்டு வராது. இது நீங்கள் சாப்பிட மாட்டீங்க இல்லை, இதில் கவனம் இல்லாட்டி கொண்டு சொல்கிறேன்.
ஓகே, இப்போ தூள் போட்டாச்சு பார்த்தீங்கன்னா சொன்னால் அடுத்தா உப்பு போடணுமே. உப்பு போடணுமா?
ஓ, உப்பு போடணும்.
போடுது.
உப்பு காணுமா? அது இப்போ ரைட் போட்டு செக் பண்ணி பார்க்கணும்.
போடு போடு பாப்போம். ருசிச்சு பார்க்கலாம். இறைச்சிக்க போட்டுதான்.
ஆ
அவார்டை கொடுங்க பார்க்கட்டும்.
நான் டேஸ்ட் பார்க்கட்டேன்.
டேஸ்ட் பார்க்குறது தானே வா வச்சிருக்கிறோம்.
டேஸ்ட் பார்க்குறது தானே.
வா வா செய்து சொன்னால் மற்றாக்கெல்லாம் ஓகே பண்ணுவேணும்.
சரி சரி கருவேப்பிலை போடு வர பாருங்க.
ம்
டேஸ்ட்டை பாருங்க.
என்னென்னு பார்க்குறது?
ஆ
ஆ
அதுதான் அது கறி என்ன பார்க்கலாம். என்ன இப்போ உப்பு அப்படியே உப்பு சேர்ந்துருக்காது.
நான் பார்ப்பேன்.
இல்லாட்டி இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ கொஞ்சம் தண்ணி விட போகிறோம்னு சொன்னால் எல்லாம் சேர்வையிலும் கலந்து ரச்சியும் கொஞ்சம் அபியோனம் பண்ணுறாங்க. சரியோ? எவ்வளோ தண்ணி விடணும்?
ஒரு டம்ளர்
எல்லாம் ஒரு டம்ளர்
ஒரு டம்ளர் தண்ணி விடணுமா? சரியா விடுங்க.
விடு, மெல்ல போய் எடுத்துக்கொண்டு வா தண்ணி.
விட்டு மூடி வைக்கணும்.
விட்டு மூடி வைக்கணும். சரியா?
எல்லாம் கலந்து அவிர
அவியராக்கு தண்ணி விடுற முறையை பார்த்தீங்களா? அப்படி கலக்கி தான் விடணுமா மேலே? அது ரெடுவையா?
கூடட்டா பண்ண
உப்பு வித்து மாதிரி
அதுதான். மூடுங்க மூடுங்க, மணியாக தான் கிடக்கா, மூடுங்க.
ஒருக்கா மூடினா அப்புறம் ஒரு கொஞ்சம் நேரம் கழிச்சு உப்பு பார்ப்போமே.
ஏதோ சொல்கிறார், நான் கேட்டிருக்கும் போது
ஓகே, இப்போ வந்து தண்ணி விட்டு மூடி வச்சனால கொஞ்சம் அவிஞ்சிட்டு இப்போ வந்து திறந்து என்ன செய்யணும்னா தேசி புளி விட கொஞ்சம் கவனம். ஏன்டா ஊற்றுப்பட்டு
ஆவி அள்ளி
ஆவி அள்ளிட்டேன்.
இல்லை ஹேஃபில் இருக்கும் சரியா?
சரி, இப்போ வந்து தேசி புளி விடுவோமே. சுட்டுட்டாரு
அப்படி விடு விடு அது சொல்லட்டும் பரவாயில்ல.
பெரிய விட
சுடட்டு பரவாயில்லை. அவள்கிட்ட கதையை பற்றி நீ என்ன செய்கிற?
டேஸ்ட் பார்க்க நிற்கிறா தேசி புளி விட்ட உடனே.
ஏதோ ஒரு மாதிரி கடைசியில் ஒரு பிரியாணி வரத்தான் போது பார்ப்போம் என்ன பிளானில் வருது என்ன. ஓ திரும்ப திரும்ப சொல்லுவோம், இதை பார்த்து செய்வேன் நான் பிரியாணியா?
துறந்து அப்புறம் வாசி. ஏ
ஏன்னா பேக்கே ஆகிக்கிறேன் நீ. சரி க கடைசியில் சாப்பிட்டு சொல்கிறேன் அப்படி இருக்கண்ணா.
இது பிரியாணி தானேடா? நல்லா தான்
இப்போ நாங்கள் உப்பு பார்க்க போகிறோமே, உப்பு பார்க்குறது தான் வச்சுக்கிறோம்.
ரைட், உப்பு பாருங்க இருக்கா.
கை போதும் தெரியல.
நான் பிடிச்சி பார்ப்பேன்.
சரி வா பார்க்க.
ஊதணும் என்ன?
வாய் என்ன மாதிரி இருக்கு?
சட்டப்படியா இருக்கு.
ஷோ
நல்லா இருக்கா?
ஆனா கொஞ்சம் உப்பு காணாது, உப்பு காணாது.
உப்பு காணுமா இல்லையா?
நினைக்க நிறைய வீடு அப்போ என்ன சட்டப்படி இருக்கு.
இல்ல நல்ல வாசத்தோட இருந்து நல்லா கிடக்கா. நான் கொஞ்சம் உப்பு போட்டு தூக்கலா இருக்கு.
ஆ கொஞ்சம் உப்பு போடுங்க. அப்போ சொல்கிற மிஸ் சொல்கிற போடுங்க.
இப்போ நாங்கள் சரி
சரி, இப்போ வந்து உப்பு போட்டாச்சு. இப்போ அடுத்தா என்ன செய்யணும்னு சொன்னால் தண்ணி விடுவோம். சரியா? தண்ணி விட்டுட்டு தான் வந்து அரிசி போட போகிறோம். அதனாடி தண்ணி அரிசி தண்ணி எப்படி விடணும்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் அதை இவர் சொல்லுவார்.
ஒரு கிலோ அரிசிக்கு ஆறு டம்ளர் தண்ணி விடுறது. இப்போ நாங்கள் ரெண்டு கிலோ அரிசி தானே, அதனால பன்னெண்டு டம்ளர் தண்ணி விடணும். முதல்ல ஒன்று விட்டுட்டோம், இப்போ இன்னும் பதினோரு டம்ளர் விட இருக்கா.
அப்போ அப்போ நீங்கள் வடிவாக விளங்கி கொள்ளும்.
பதினெட்டு டம்ளர்
ஒன்றுக்கு ஆறு ரெண்டு பன்னெண்டு பிடிச்சிட்டார் பக்கண்டு.
நான் பிடிக்கிறேன், நான் குடிக்கிறேன்.
அதை நீங்கள் அவருடைய நாலேஜ் உங்களுக்கு விளங்கக்கூடிய மாதிரி இருக்கும். சரி, அப்போ தண்ணியை விடுங்க. நீங்கள் அளந்து அதுக்கு தான் நிற்கிறா தண்ணி விட்றதுக்கு.
தண்ணியை நான் விடுறேன். இது ஒரு கப்,
இது ஒரு கப்பாமா?
ம் இது ரெண்டாவது கப்,
இது ரெண்டாவது கப்.
இது ரெண்டாவது கப்,
இது மூன்றாவது கப்.
மூன்றாவது கப். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் அந்த என்ன பன்னெண்டு கப் தண்ணியும் விட்டுட்டோம். சரியோ? அப்போ விட்டுட்டு இனி என்ன செய்யணும்னா கொஞ்சம் நேரம் வந்து மூடி வைக்க போகிறோம். வந்து என்னதுக்காண்டின்னா கொஞ்சம்
என்ன இப்படி போவார?
என்ன இப்படி பாருங்க, தண்ணி வழியாக கொதிக்கணும்.
கொதிக்கிறங்க, நல்லா கொதிச்சு
அப்போ தான் அரிசியாக வெஞ்சரியோ. அதுக்காண்டி வந்து இப்போ மூடி வைக்க போகிறோம். சரியோ? மூடுங்க, மூடி எடுத்து மூடுங்க.
மூடுங்க மூடுங்க மூடுங்க
அதுக்கு தான் அவர் நிற்கிறாரா?
மூடி மூடுற.
மூடி மூடுறாங்க, மூடுங்க.
அப்படிதான்
ரைட், இப்போ நாங்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம். சரியோ? வந்து தண்ணி கொதிக்கணும், அப்போ தான் வந்து அரிசி போடலாம். சரியோ? அப்போ வெயிட் பண்ணுங்க.
வடிவா தெரிஞ்சு வந்தா சரி.
ஆ
வடிவா பழகுங்க பார்த்து.
இது பார்த்து பழகினா அப்படிதான் இருக்கும்.
ஓ, நாங்களும் இப்போ பழகிறோம், நீங்களும் பார்த்து பழகுங்க.
திறந்து விடுறா.
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த கொதிக்க விட்டுறாங்க வந்து தண்ணி கொஞ்சம் கொதிச்சா தான் அரிசி அவையுமெண்டா கண்டிப்பாக பாக்கினேன், செக் பண்ணினேன் என்ன மாதிரி வந்து கொதிச்சிட்டோன்னு சொல்லி.
ரைட், இதான்
கவனமா
ஆவி
சரியாடா. அப்போ அரிசியை போடுவோமா?
தூக்கு
அது எங்கே இப்போ ஒரு பொம்பளை பிள்ளைன்னு சமையல் தெரிஞ்சாண்டா கேட்கலாம். அவளே நீ யாரையும் கூப்பிட்டு கேட்டு தான் சொல்லுவாள் அரிசி போடுவாங்க வேணாமண்டு. என்ன போடலாமோ?
இல்ல இல்ல அவ பார்த்துட்டு இல்ல எங்களுக்கு தெரியாதுதான்.
பார்க்கணுமோ?
எனக்கு என்ன தூள் காணுமோடா?
இல்ல தண்ணி மாதிரி கிடக்கு, தண்ணி மாதிரி கிடக்கு.
தூள் கூடின மாதிரி ஒரு மனம் அடிக்குது.
கொதிக்கல என்ன?
கொதிக்கல போல, இதான் கொதிக்க.
ஆனால் காணாது அரிசியை வீர காணாத. இல்லை அரிசியை போட்டுட்டும் விடுவான் தானே.
யாருக்கு இதெல்லாம் தெரியும்?
டேய் சோக்கா தான் இருக்க போகுது பிரியாணி. சரியோ? விளையாட்டு பிரியாணியாக தான் இருக்க போகுது. மூடி விடா கொஞ்சம் அவியட்டுமே. நான் ஆவியை போடா, மூடி விடு, மூடி விடு. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் கொதிச்சு வந்துட்டு. சரியோ? நான் இப்போ அரிசி போட போகிறேன். சரியோ? போடுங்க அரிசி மெதுவாக போட்டு பறந்து விட்ரும் மூஞ்சி எல்லாம்.
அதுதான் கவனம்.
ஏற்கனவே ஒரு ஆளுக்கு டேமேஜ் ஆயிட்டு கை.
ஏற்கனவே ஒரு ஆள் டேமேஜ் ஆகி அங்கே இருக்கிறார், ட்ரீட்மெண்ட் எடுத்துண்டு.
கையை காட்டுங்க இருக்க கையை
அப்படியே விடலாம். அப்படியே இப்போ அரிசியை போட்டு திரும்ப மூடி வைக்கும். சரி, அரிசி அவியறதுக்கு. ஸோ கொஞ்சம் பார்ப்போம் இந்த மாதிரி வருதுன்னு சொல்லி. சரியோ? சரி, அப்போ வந்து கொஞ்சத்துக்கு சுட வச்சு இடையில கிண்டி. சரியோ? இப்போ வந்து நாங்கள் திறக்கப்புறம் திறந்து எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். சரியோ? காலுங்க.
ஓப்பன் பண்ணிட்டேன்.
ஆ பார்த்தீங்களா, இப்போ வந்து வந்துட்டு இதுதான் பிரியாணி என்ற பேரில் செஞ்சு வச்சுக்கோம். ஸோ முடிஞ்சுது, எல்லாம் முடிஞ்சுது. இனி வந்து சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. சரியோ?
இந்த டிஷர்ட்
ஓகே, இப்போ பிரியாணி வந்து செஞ்சாச்சு. இப்போ எல்லாரும் போட்டு கொடுத்தாச்சு. ஒரு சாப்பிட்டு சொல்லுங்க எப்படி இருக்குன்னு. சாப்பிட்டு சொல்லுங்க எப்படி இருக்குன்னு.
ஆ அருமையா
இவன் எல்லாத்துக்கும் இப்படி தான் சொல்கிறவன். ஆனால் இது அருமை இன்றைய கொஞ்சம் பிழைச்சிட்டு உண்மைக்கும் பிழைச்சிட்டு இவன் சும்மா எங்களுக்காண்டி சொல்கிறேன்.
சோறு ஜம்பனு
ஆ கொஞ்சம் சோறு தன்மையாக இருக்காம். நீங்கள் சொல்லுங்க எப்படி இருக்குன்னு பிரியாணி எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
இது சொல்றதுக்கு வார்த்தையே இல்லை, ஏன்னா அப்படி இருக்கு.
நல்லா இருக்கா இல்லாட்டி?
அதான் சொல்றேன், சொல்றதுக்கு வார்த்தையே இல்லை, பசியில சாப்பிட முடியாது.
அப்போ கொஞ்சம் முண்டே பிழைச்சிட்டுனே பிழைச்சிட்டுனே சொல்லலாம். இவருக்கு அப்போ எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. எப்படி இருக்கு?
நான் தின்னல நில்லுங்க.
எடுத்துக்கொண்டு வாரன் இருக்கா?
சாப்பிட்டு சொல்லுங்க எப்படி இருக்குன்னு.
சோறு வையேனா?
சோறு மேலே
ஆ கொஞ்சம் சோறு வந்து தண்ணி காணா பிரச்சனையாக போயிட்டு அவியலையா.
தூளுங்க மறுபடி நல்லா இருக்கு.
ஸோ கொஞ்சம் இது கொஞ்சம் ஆ மற்றபடி நல்லா இருக்குது, கொஞ்சம் அவியாக போயிட்டு.
மறுபடி நல்லா இருக்கு.
ஸோ நீங்கள் செய்கிறீங்க கொஞ்சம் கவனமாக பார்த்து செய்யுங்க.
இதை பார்த்து செய்யாங்க.
இதை பார்த்து செய்யாங்க. இனி தான் நாங்கள் சாப்பிட போகிறோம். சரியோ, அப்போ அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.